அமெரிக்கா, பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு உடன் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குடியேற்ற நாடான கனடாவில் அத்தகைய ஒரு நிலைமை ஏற்படும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. கனடா தனது எல்லைகள் மற்றும் குடியேற்ற முறையை பாதுகாக்க தற்காலிக குடியிருப்பாளர்களை பாதிக்கும் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள பல தமிழர்களும் பாதிப்பு ஏற்படுவதுடன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் சட்ட விரோதமாக தங்கியிருக்க வாய்ப்புள்ள வெளிநாட்டவர்களின் தற்காலிக விசாக்களை ரத்து செய்ய எல்லை முகவர்களுக்கு அமைச்சரவை புதிய அதிகாரங்களை வழங்கியுள்ளது. இந்த நடைமுறை நேற்று முன்தினம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. கனடாவில் அதிகரித்துள்ள குடியேறிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் குறுகிய காலத்தில் பல அதிரடி மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பல குடியேற்ற சட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. இவ்வாறான புதிய சட்டம் குடியேற்ற அதிகாரிகளுக்கு தற்காலிக குடியிருப்பாளர் ஆவணங்களை ரத்து செய்ய அதிகாரம் அளிக்கும் என குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா தெரிவித்துள்ளது. மின்னணு பயண அங்கீகாரம், வேலை மற்றும் படிப்பு அனுமதி, தற்காலிக குடியிருப்பாளர் விசாக்கள் ஆகியவை ரத்து செய்யப்படும் என கூறப்படுகிறது. தற்காலிக வதிவிட ஆவணங்களுக்கான ரத்து விதிமுறைகளை வலுப்படுத்தக்கூடிய பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஒரு சட்ட அறிவிப்பு தெரிவித்துள்ளது. தங்குவதற்கான காலம் முடிந்த பின்னரும் ஒருவர் கனடாவை விட்டு வெளியேற மாட்டார் என நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் இருந்தால் தற்காலிக வதிவாளர் அல்லது பயண விசாக்களை ரத்து செய்ய திருத்தங்கள் அதிகாரிகளை அனுமதிக்கின்றன. விசாக்கள் ரத்து செய்யப்பட்டவர்களை வெளியேற்றுவதற்கு விமான நிறுவனங்களுடன் ஏற்கனவே கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கனடாவிற்குள் நுழைவதற்கு முன்பு அவர்களின் ஆவணம் ரத்து செய்யப்பட்டால் பயணிகள் விமான நிலையத்திலோ அல்லது நுழைவு துறைமுகத்திலோ திருப்பி அனுப்பப்படலாம். ஆயிரக்கணக்கான சந்தேகத்திற்கிடமான வெளிநாட்டு மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆண்டுக்கு சுமார் 7000 பேரின் அனுமதிகள் ரத்து செய்யப்படும் என்று குடிவரவுத்துறை தெரிவித்துள்ளது.